வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி இப்போ வரைக்கும் பெரிய ஒரு டிபேட்டாக தமிழ்நாடு பாலிடிக்ஸில் மாறி இருக்கு. முதல் டிபேட் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரஸ் மீட். அந்த பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு? என்னங்க, ராகுல் காந்தி அவர்களை நீங்க வந்து கூப்பிட்டுருக்க வேண்டியது தானே, எதுக்காக ராஜ்நாத் சிங் அவர்களை வந்து கூப்பிட்டீங்க? அப்ப திமுகவும் பாஜகவும் ரகசிய உறவு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தாரு. அதற்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் கொடுத்திருந்தாரு அப்படின்னா, இபிஎஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணது யார் தெரியுமா? மத்திய அரசு. இது திமுக அரேஞ்ச் பண்ண நிகழ்ச்சி கிடையாது. யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாது அப்படின்னு நாங்கள் முடிவு எடுக்கிறதுக்கு இது மத்திய அரசாங்கம் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பதில் வந்து கொடுத்திருக்காரு. இதன் பிறகு ஒரு பெரிய டிபேட் வந்துருச்சு. இந்த நிகழ்ச்சியை உண்மையிலேயே மத்திய அரசாங்கம் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா இல்ல மாநில அரசாங்கம் அரேஞ்ச் பண்ண நிகழ்ச்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்துருச்சு. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, கலைஞர் நூற்றாண்டையொட்டி நினைவு நாணயம் வெளியிடணும், நினைவு நாணயத்தை அச்சடிக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் நினைச்சு அச்சடிக்க முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்தாதான் நினைவு நாணயம்லாம் வந்து அச்சடிப்பாங்க. ஸோ இந்த நினைவு நாணயத்துக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுமதி வந்து கொடுத்துச்சு. ஸோ அதான் அந்த நாணயம் 100 ரூபாய் நாணயம் தமிழ் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கும். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய உருவப்படம் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த நினைவு நாணயம் அச்சடிக்க வெளியிட அனுமதி கொடுத்தது மத்திய அரசாங்கம். ஆனால் அந்த நிகழ்ச்சியை நடத்துறது யாரு அப்படின்னா மாநில அரசாங்கம். திமுக அரசாங்கத்துடைய ஏற்பாட்டில் தான் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. நாங்கள் அந்த காயினை வந்து வெளியிட அனுமதி கொடுத்தோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இப்போ இது வந்து முதல் பஞ்சாயத்து நடந்துச்சு. ஸ்டாலின் அவர்கள் இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாரு. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, இது ஸ்டேட் கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ண நிகழ்ச்சி தான் அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது பஞ்சாயத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருடைய ஸ்டேட்மெண்ட் நம்ம கூட சொல்லியிருந்தோம். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்துக்கு வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்திருந்தாரு. அப்ப கூட அண்ணாமலை அவர்கள் வந்திருந்தாரு. அண்ணாமலை பின்னாடி நின்று இருந்தாரு. அப்ப ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் நீங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னாரு. பிறகு ஒரு சங்கடத்துல என்னதான் பிடிக்கல அப்படின்னாலும் கட்சியுடைய மேலிட தலைவர் ராஜ்நாத் சிங் அவர்கள் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பிடிக்காம தான் அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு, அவருடைய முக பாவனையிலே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அண்ணாமலை கிட்டத்தட்ட அது மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு? ராஜ்நாத் சிங் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் தெரிவிச்சாரு. அப்ப டிஃபென்ஸ் மினிஸ்டர், நம்ம நாட்டுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், அப்ப அவரை வந்து கூட்டிட்டு போறது ஒரு ஸ்டேட் பிரசிடென்டா என்னுடைய கடமை. நான் அந்த இடத்துல போயிட்டு இல்லை எனக்கு வந்து இதுல விருப்பம் இல்லை அப்படின்லாம் என்னால் வந்து சொல்ல முடியாது. விருப்ப வெறுப்பை தாண்டி சென்டர் மினிஸ்டருக்கு, மத்திய அமைச்சருக்கு ராஜ்நாத் சிங் அவர்கள் தமிழகம் வரும்போது அவர் கூட சப்போர்ட்டிவா நிற்கிறது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ நான் முன்னாடி சொன்னது வந்து இப்போ ப்ரூவ் ஆயிருச்சா? அண்ணாமலை வேணும், ஓகே பிடிச்சி போய் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கல.
மத்திய அரசாங்கம் இந்த காயினை வெளியிட அனுமதி கொடுத்துருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட்டு முதலமைச்சர் ஃபோன் பண்ணி கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருக்காரு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் rajnath singh அவர்கள் வராரு. அப்போ இந்த 3 டாட்ஸை வந்து கனெக்ட் பண்ணி தான் அண்ணாமலை அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பல பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகளுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு, பல பேருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. நிறைய பேர் வந்து கலந்துக்கல. அண்ணாமலை ஏன் கலந்துக்கிட்டாருன்னா அவர் ஸ்டேட் பிரசிடென்ட், டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து கலந்துக்கும் போது அவர் டெஃபினட்டாக அங்கே இருந்துதான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் அவருக்கு இருந்திருக்கும். இதை வந்து அண்ணாமலை கிளியர் பண்ணியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரே நாளில் பாஜகவுடைய நிலைப்பாடு மாறிடுச்சா, திமுக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நாள் திமுக எதிர்ப்புல தீவிரமாக இருந்தாங்க. ஆனா இந்த கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா அந்த ஒரு நாள்ல சேஞ்ச் ஆயிட்டாங்களா அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. முந்தா நாள் எந்த மைண்ட் செட்ல இருந்தோமோ இன்னைக்கும் அதே மைண்ட் செட்ல தான் இருக்கும். இன்ஃபேக்ட் சொல்லணும்னா மாலை ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி நடக்குது. காலையில திமுக அரசாங்கத்தை கண்டித்து நான் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கேன். ஸோ இன்னைக்கும் திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை எதிர்த்து நான் வந்து குரல் கொடுப்பேன். அப்போ பாஜகவுடைய நிலைப்பாட்டில் வந்து மாற்றம் கிடையாது. ஆனா ஒரு அரசியல் நாகரிகம் கருதி இதுல வந்து கலந்துக்கிட்டோம், அவ்வளவுதான். ஃபியூச்சர்ல ஜெயலலிதா அவர்களுடைய நூற்றாண்டு வரும் பார்த்தீங்களா, அப்பையும் மத்திய அரசாங்கம் பாஜக அரசாங்கம் அதற்கு அனுமதி வந்து கொடுக்கும். அந்த நிகழ்ச்சியில அப்போதைய பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட்லாம் கலந்துக்குவாங்க. இது எங்களுடைய அரசியல் நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு தெளிவாக ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ அண்ணாமலையுடைய இந்த பிரஸ் மீட் சோசியல் மீடியால வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.